ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்க்க போனால் சிம்பிளாக ஒரு குழம்பு வைக்க போகிறோம். சுண்டலும் சுரக்காய் வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு குழம்பு வச்சிடலாம். அது கம்பு சுரக்காய் ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. எல்லாத்தையும் குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் தேவைப்படுது. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர்லேருந்து ஊற வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். இது நைட்டே ஊற வச்ச சுண்டல். அடுத்தது வந்து கட் பண்ணியிருக்க சுரக்காவை சேர்த்துக்கலாம். இதுவும் பொடியாக கட் பண்ணி ஒரே சுரக்காய் தான், நீல சுரக்காய் எடுத்துருக்கேன். குண்டு சுரக்காய் தான், நீல சுரக்காய் தான். அது கூட இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அளவோடு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துனா காயெல்லாம் உப்பு அதிகமாக போயிடும். அதனால் அளவோடு சேர்த்துட்டு அடுத்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா சுரக்காய் தண்ணி ஊறும், கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா குக்கருக்கு மேலே தண்ணி இதாக லீக் ஆயிரும். அதெல்லாம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் போடணும், மறந்துடாதீங்க. இது வந்து நம்ம சும்மா தாளித்து கூட செய்யலாம். இது வந்து சிம்பிளாக வேலை முடியுதுன்னா குக்கரில் அதையும் மாற்றிட்டேன் நான். குக்கரில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானோட அழகாக முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்குது காய். ஏன்னா அது ஏற்கனவே சொரக்காய் தண்ணி ஊறும். இப்போ வந்து குக்கர் அடுப்பு வச்சு அடுப்பு ஆன் பண்ணி மூடியெல்லாம் போட்டாச்சு, விசிலும் போட்டாச்சு. எல்லாம் அது ரெடியாக இருந்தால் தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் சோம்பு தான் சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இதோட 2 முந்திரி சேர்த்துருக்கேன் நான். இதெல்லாம் நல்லா நேவாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். விசிலும் தானாக ரிலீஸ் ஆகிட்டு பாருங்கள். இது விசிலை தனியாக கழட்டிட்டு மூடியை கழட்டிட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நம்ம எந்த அளவுக்கு ஊற்றினோம் எந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்கு பாருங்கள். ஏன்னா அந்த சொரக்கில் தண்ணி ஊறும், அதனால் இந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்கு. நம்ம இது ஓரமாக இறக்கி வச்சுட்டு இப்போ தாளிச்சிடலாம். எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட பருப்பு போடலன்னா பருப்பு குழம்பா இருக்கலாம். இது வந்து நான் இது மட்டும் வைக்கிறேன், காரக்குழம்பு மட்டும் வைக்கிறேன். பருப்பு போடுற மாதிரி பருப்பையும் சேர்த்து பண்ணி கடைஞ்சி தாளிச்சிடலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். சொரக்காய் சேர்க்கிறது நல்லது, ஏன்னா நீர்ச்சத்து நிறையா இருக்குது சொரக்காயில். எல்லாம் சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து தாளிப்பு இதுக்கு வந்து தாளிச்சிடணும். அதனால் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு மீன் குழம்பு வைக்கிற சட்டி தான் இது. நான் மீன் குழம்பு வைக்கிறதே இல்லை, நான்வெஜ் வைக்கிறதே அந்த இதில் சாம்பார் இது மட்டும் தான் வைக்கிறேன் இதில். இப்போ வந்து குண்டா நல்லா சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகும் சின்ன சீரகம் தான் சேர்க்க போகிறோம். ஜீரகம் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது வந்து கடுகு வாங்கும்போது சின்ன சின்ன கடுகு நான் பார்த்ததே இல்லை. இது வந்து பார்க்காம நான் வாங்கிட்டேன். ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக இருக்குது. அதை வந்து நான் அதுதான் இப்போ வாங்கிட்டேன், தெரியாமல் வாங்கிட்டேன். நான் டிமார்ட் போயிருந்தால் பெரிய பெரிய கடுகாக வாங்கியிருப்பேன். கடையிலலாம் சின்ன சின்ன கடுகாக இருக்குமா, அதுதான் விற்கிது. இது பொரியறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்.
அடுத்தது ஜீரகம் போட்டு ஜீரகம் நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி அடுத்து மசாலா தான் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு சேர்க்கணும் இதில். இதை வந்து எப்படி சொல்கிறது, நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் செம்மையாக இருக்கும் இந்த குழம்பு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து கடல கூட அரைச்சி ஊற்றுவாங்க சில பேர். கடலன்னா பொட்டுக்கடலை, அது வந்து கொல கொலன்னு இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். அது கூட ஒரு டைம் ட்ரை பண்ணியிருப்பாங்க, ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து எனக்கு வந்து இங்கே சொல்லி கொடுத்தது தான் அந்த குழம்பு, நானாக வைக்கல இந்த குழம்பு. இங்கே இது மாதிரி வச்சுருக்காங்க. வச்சதை நான் வந்து அதோட அவங்க சொன்னது மட்டும் செய்ய கிடையாது, அப்படியே மாற்றி செஞ்சேன், ஆப்போசிட்டாக செஞ்சுட்டேன். அவங்க வந்து பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு அரைச்சி செய்வாங்க. நான் வந்து அதெல்லாம் அரைக்கலை. அதுக்கு பதிலாக முந்திரி ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். ஒரே ஒரு முந்திரி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புனா சுரக்காய் சுண்டல் குழம்பு தான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து நான்வெஜ் கிடையாது. ஏன்னா முட்டை எப்போதும் டெய்லியும் மதியானம் மதியானம் முட்டை. இன்றைக்கி வந்து முட்டை கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம். ரெண்டு பிரதோஷத்துக்கும் கோயிலுக்கு போகவே முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் போய்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்குங்க. நான் அது அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இதெல்லாம் அவங்க சேர்க்கவே சொல்ல, நானாக சேர்த்துது. சேர்த்து வச்சு பார்த்து நான் வந்து 2-3 டைம் வச்சுருந்தேன் குழம்பு நான். இதே நம்ம வந்து பீன்ஸ் கொட்டை இருக்குல்ல, பெருசாக அந்த பிளாக் கலரில் இருக்கும் பீன்ஸ் கொட்டை, அது போட்டு வச்சாலும் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது நம்மள்ட்ட இல்லாதனால சுண்டல் போட்டு வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அடுத்தது மசாலா தான் சேர்க்க போகிறதுக்கு. என்னென்ன மசாலானா கரம் மசாலா தூக்கி போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் போல் கரம் மசாலா போட்டாச்சு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. காரத்துக்கு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போல் நான் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஏற்கனவே வந்து நம்ம வேக வைக்கும் போது மஞ்சத்தூள் போட்டாச்சு, அதனால் அதிகமாக போட தேவை கிடையாது. மஞ்சத்தூள் நான் விட்டுட்டேன். ஏன்னா நம்ம சொரக்காய் வேக வைக்கும் போதே நம்ம மஞ்சத்தூள் போட்டாச்சு, அதனால் அதை விட்டுட்டு மற்ற மசாலாலாம் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இப்போ நம்ம சொரக்காய் வேக வச்சு வச்சுருக்கோம்னா அதை ஊற்றி இதில் ஊற்றிட வேண்டியதுதான். மசாலா வந்து கருகிற விடக்கூடாது, கருகிரும். அதனால் சிம்மிலே வச்சு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இதோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலையும் சொரக்காவையும் இதை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான்.
இன்னும் அது பருப்பு போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். துவரம் பருப்பு இல்லை, துவரம் பருப்பு இல்லை, பாசி பருப்பு போட்டு நம்ம செஞ்சுருந்தா கூட்டு மட்டும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேக வச்சு எடுத்து ஊற்றி நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிட்டு தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவை கிடையாது, இதே போதும் நம்மளுக்கு. நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி தேங்காவை சேர்த்துக்க வேண்டியதுதான். இதை மூடி போட்டு மூடி கொதிக்கட்டும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றலாம். குழம்பு எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு திறந்து பார்க்கலாம். வாசனை நல்லா வருது, கம கமன்னு வருது. நல்லா தள தளன்னு நல்லா குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அரைச்ச தேங்காய் உள்ளே ஊற்றிட வேண்டியதுதான். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் சாப்பாடு தான் அது செஞ்சது. நைட்டுக்கு மீதி இருந்தால் கூட தோசை ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே தான் வச்சுருக்கேன். பார்க்கலாம், வீட்டுக்கு வருவாங்க பிள்ளைங்களாம், அவங்க சாப்பிட மீதி இருந்துச்சுன்னா நைட்டு தோசைக்கு வச்சுக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த மிக்சி கப்பனால அரிசி ஊற்றுறதுக்காண்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கல, கொஞ்சம் போதும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு 2 கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து கறி மசாலா, அதுக்கப்புறம் சுண்டல், சொரக்காய் அதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு வாயில் வந்து சாப்பிட்டா சொரக்காய் வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே சுண்டலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது சுவை செம்மையாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் என்ன இப்படி வைக்கிறாங்களே அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் நான் 2-3 டைம் ட்ரை பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ஒரு டைம் அவங்களே செஞ்சு எனக்கு கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் நானே ட்ரை பண்ணி இப்போல்லாம் நானே செஞ்சு சாப்பிட்றது. உண்மையிலே ஒரு டைம் ட்ரை பண்ணால் உங்களுக்கு பிடிக்காம இருக்காது. உண்மையிலே உங்களுக்கு ஃபேவரட் ஆயிரும். அது சொரக்காய், சுண்டல், மொச்சக்கொட்டை, அதுக்கப்புறம் அந்த தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டு வைப்பாங்க குழம்பு. செம்ம டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். சூப்பராக குழம்பு கொதித்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனை, நல்லா ஆளே தூக்குற கூட நல்ல ஒரு வாசனை. டேஸ்ட்டு வைஸ் செம்ம டேஸ்ட்டு. வாசனை தான் ஆளை தூக்குதுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சொரக்காய் அடிச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இன்னொரு டைம் ட்ரை பண்ணிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்கணும், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.